திரு ஈங்கோய் மலை பற்றிய தகவல்கள் இதோ. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தொட்டியம் வட்டத்தில் காவிரி ஆற்றின் வடகரையில் அமைந்துள்ள ஒரு அழகான மற்றும் ஆன்மீகச் சிறப்புமிக்க மலை இது. தல வரலாறு மற்றும் சிறப்புகள். இறைவன் மரகதாசலேஸ்வரர், பச்சை நிற லிங்கம். இறைவி மரகதாம்பிகை. சம்பந்தர் பாடல். தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி நான்கு சிவத்தலங்களில் காவிரி வடகரை தலங்களில் இது அறுபத்து மூன்றாவது தலமாகும். இத்தலத்திற்கு திருஞான சம்பந்தர் பதிகம் பாடியுள்ளார். ஏன் ஈங்கோய் மலை என்று பெயர்? இந்த மலைக்கு சுவாரஸ்யமான ஒரு பின்னணி உண்டு. ஈ பிளஸ் கோய். ஈ என்றால் ஈ, ஃப்ளை. கோய் என்றால் தங்குதல். புராண கதை. ஆதிசேஷனுக்கும் வாயுவுக்கும் இடையில் ஏற்பட்ட போரில் மேருமலையின் ஒரு சிகரம் இங்கு விழுந்ததாக கூறப்படுகிறது. அகத்தியர். அகத்திய முனிவர் ஈ உருவம் எடுத்து இறைவனை வழிபட்டதால் இத்தலம் ஈங்கோய் மலை என்று அழைக்கப்படுகிறது. முக்கிய தகவல்கள். படி அமைப்பு. இந்த மலைக்கோயிலுக்கு செல்ல சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட படிகள் ஏறி செல்ல வேண்டும். மரகத லிங்கம். இங்குள்ள சிவலிங்கம் மரகத கல்லால் ஆனது. சூரிய ஒளி லிங்கத்தின் மீது படும்போது அது பச்சை நிறத்தில் ஜொலிக்கும் காட்சி மிகவும் பிரபலம். தட்சிண கைலாசம். இந்த மலை பார்ப்பதற்கு சிவபெருமான் அமர்ந்திருக்கும் கைலாய மலை போன்ற தோற்றத்தைக் கொண்டிருப்பதால் இது தென் கைலாயம் என்றும் அழைக்கப்படுகிறது. அமைவிடம். திருச்சியிலிருந்து நாமக்கல் செல்லும் சாலையில் முசிறிக்கு அருகே சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. குறிப்பு: அருகிலுள்ள ஐயர் மலை, அதாவது வாட்போக்கி மற்றும் கடம்பர் கோவில் ஆகியவற்றுடன் சேர்த்து ஒரே நாளில் இந்த மூன்று கோயில்களையும் தரிசிப்பது, அதாவது காலை, மதியம், மாலை என மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. இந்த கோயிலின் வரலாறு அல்லது அங்கு செல்வதற்கான வழிமுறைகள் பற்றி மேலும் ஏதேனும் விவரங்கள் உங்களுக்கு தேவையா?